நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் அட்டமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். அட்டமம் அப்படிங்கிறது என்ன? ஒரு மனிதனுடைய நோய், நீண்ட கால கடன், எப்பொழுதுமே நடக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து எவ்வா எவ்வாறு தைரியமாக நம்ம வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுலேருந்து வரக்கூடிய தைரியத்தை குறிக்கக்கூடிய பாவகம் எட்டாம் பாவகம் தான். குறிப்பாக வந்து செவ்வாய் பகவான் எட்டில் இருக்கும் பொழுது சகோதரர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், பங்காளி தகராறு, தந்தை வழி சகோதரர்கள் மூலமாக வரக்கூடிய கோர்ட்டு, வம்பு, வழக்கு, போலீஸ் போன்ற விஷயங்கள் இதுவரைக்கும் தொந்தரவுகள் இருந்தாலுமே இன்றைய தினம் அதிலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வழி நிச்சயமாக கிடைக்கும். ஓகேங்களா? எட்டாம் பாவத்தில் செவ்வாய் இருக்கிறது. சகோதரர்களிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மீண்டும் வேகமாக ரொம்ப ஆக்ரோஷமாக கோபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ எப்பொழுதுமே நிதானத்தை கடைப்பிடிங்க. அந்த நிதானம் தான் உங்களோட வாழ்க்கையில் எங்கேயோ உங்களை கொண்டு போகும். வேகம் வேண்டாம். வேகத்தில் மிக அவசரமான வேக கோபமான வார்த்தைகளை பேசி சண்டை சச்சரவுகளை வந்து உருவாக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கவனமாக நீங்கள் நிச்சயமாக இருக்கணும். அதே போல் உங்கள் ராசிக்கு ஏழாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால ஸோ உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுடைய படிப்படியான வளர்ச்சிகள் பொருளாதாரத்திலும் தாம்பத்தியத்திலும் எல்லா விதத்திலும் தொழிலையும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. குரு பகவான் ஏழாம் பாவத்தில் மட்டும் அமராமல் இருந்திருந்தால் உங் எட்டாம் பாவத்தில் ராசிநாதன் இருக்கிறதுனால நிறைய சிக்கல்களை நீங்கள் உண்டு பண்ணியிருப்பீங்க. அதிலிருந்து விடுபடுவதற்கு இந்த குரு பகவானின் அருளாசி உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் ராகு பகவான் இருக்கிறதுனால, ராகு எப்படி சொல்லுடைய கரும்பாம்பு ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய புத்திரர்கள் குழந்தைகளிடையே ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிகமான கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்களுடைய அவங்க கவனம் அதன் மூலமான மருத்துவ செலவுகள் நீங்கள் அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்களுடைய கல்வி செலவுகள், மருத்துவ செலவுகள், அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கறதுல நீங்கள் கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஐந்தாம் பாவத்து சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால பெண் பிள்ளைகளை வைத்திருக்கவங்களுக்கு அதிகமான பொருளாதார செலவுகள் நீங்கள் செய்யக்கூடிய நேரங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. அதே போல் நான்காம் பாவத்தில் சனி இருக்கார். நான்காம் பாவத்தில் சனி இருக்கும் பொழுது ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கக்கூடிய வீடை வந்து புதுப்பிக்கணும், வீடை வந்து எடுத்து கட்டணும், இல்லை புதுசாக நீங்கள் வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்க எல்லா தடைகளுமே அப்படியே இன்றைக்கும் தொடர் தொடர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. ஸோ அதனால் வீடு போன்ற விஷயங்கள், நிரந்தரமாக குடியிருக்கக்கூடிய சொத்துக்களில் கவனம் அதிகமாக தேவைப்படுகிறது. குறிப்பாக தாயுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக கவனம் செலுத்தணும். ஏன்னா தாயுடைய ஆரோக்கியத்திலும் சரி, அவர்கள் அதுக்கு மூலமான மருத்துவ செலவுகளும் சரி, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து ஒரு அஸ்திவாரம் போட போகிறது. ஸோ குறிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சுமாரான நாளாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய மன தைரியத்தினால நீங்கள் அதிலிருந்து விடுபட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து மேல் நோக்கி உங்களால் வர முடியும். ஸோ எதுக்கும் இன்றைய நாள் வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் இருங்க. குறிப்பாக செலவுகளை நோக்கி தான் இன்றைய நாள் போயிட்டு இருக்குது.
தந்தைக்கும் தாய்க்கும் குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் உங்களுடைய பண பணம் பர்ஸில் இருக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் விதி. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா பங்காளிகள் மூலமான நிலத்தகராறுகள், வம்பு வழக்கு போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய தினம் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாக்குவாதங்கள் ஈடுபடாதீங்க. வேகமான கோபமான வார்த்தைகளை வந்து விடுபடாதீங்க. நன்றி.